அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பூட்டு மூலமாக இப்படி ஒருத்தரை எப்படி நம்ம நிரந்தரமாக வசியம் பண்ணுறது, இது சாத்தியமா, இது நிச்சயமாக பலன் கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சாத்தியம், நிச்சயமாக நல்ல பலன் கொடுக்கும். இந்த பூட்டு வசிய முறை ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை. இதை வந்து பெண்கள் பண்ணலாம், ஆண்கள் பண்ணலாம். ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் நீங்கள் பண்ணலாம். எனி டைம் எனி டே நீங்கள் இந்த முறையை பயன்படுத்தலாம். புது பூட்டு தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. பழைய பூட்டு உங்கள் வீட்டில் இருந்தாலே போதும், அதையே பயன்படுத்தலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும், பொறுமையாக பண்ணணும், எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. அமைதியான இடத்துல உட்காந்து நிம்மதியாக பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். பழைய பூட்டு இருந்தாலும் சரி, புது பூட்டு இருந்தாலும் சரி, பெரிய பூட்டோ சின்ன பூட்டோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. நிம்மதியான ஒரு இடத்துல அமருங்க. அமர் உட்கார்ந்தப்புறம் நீங்கள் பண்ண வேண்டியது பூட்டு திறந்துருங்க. திறந்து வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கனாக்கா, நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை பதினோரு முறை ஜபம் பண்ணுங்கள். வெறும் தரையிலலாம் அமராதீங்க. ஏதாவது ஒரு சேர்லேயோ இல்லை பாய் போட்டோ அமருங்க. தெற்கு திசையை தவிர வேறு எந்த திசையை பார்த்தும் உட்காந்து நீங்கள் பண்ணலாம். நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை பதினோரு முறை ஜபம் பண்ணுங்கள். பண்ணி முடித்தப்புறம் நீங்கள் விரும்புகிற நபருடைய மூணு பேரை மூணு வாட்டி சொல்லி இந்த பூட்டை லாக் பண்ணிவிடுங்க. லாக் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அமைதியாக கண்ணை மூடிட்டு உக்காருங்க. நீங்கள் விரும்புகிற நபர்கிட்ட உங்களுக்கு என்ன வேலை ஆகணுமோ, திரும்ப வரணுமா, இல்லை கல்யாணம் பண்ணிக்கணுமா, இல்லை உங்களை ஆசைப்படணுமா, அவங்க கூட நீங்கள் சேரணுமா, இல்லை நீங்கள் அவங்கள திருமணம் பண்ணிக்கணுமா, என்னமோ அது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நினச்சிட்டே இருங்க. இதெல்லாம் நடக்கிற மாதிரி நினச்சி முடித்தப்புறம் கண்ணை திறந்து மறுபடியும் மந்திரத்தை மூணு வாட்டி சொல்லி பூட்டை திறந்துருங்க. திறந்து முடித்தப்புறம் மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் சொன்ன மாதிரி நீங்கள் என்னென்னலாம் வேலை அவங்கக்கிட்ட ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வேலையை நினைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி நினச்சிட்டே இருங்க, என்னென்ன வேலை அவங்கக்கிட்ட ஆகணும்னு நினச்சி முடித்த அப்புறம் கண்ணை திறந்துட்டு மந்திரத்தை மறுபடியும் மூணு வாட்டி சொல்லி பூட்டை லாக் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு மறைவான இடத்துல வச்சுருங்க. உடனே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். மூணு நாள் வரைக்கும் நீங்கள் அப்படியே அமைதியாக எங்கேயாவது ஒரு இடத்துல யாரும் பார்க்காத மாதிரி வச்சுருங்க. இது யாரும் பார்க்காத மாதிரி பண்ணணும். பண்ணி முடிச்சப்புறம் அந்த பூட்டை யாரும் பார்க்காத மாதிரி ஒரு மறைவான இடத்துல சாவியோடு வச்சுருங்க. சாவி பூட்டினப்புறம் எடுக்கலாம் பூட்டிலேருந்து, அது கூடவே ஏதாவது கயிறு போட்டு கட்டி வச்சுருங்க. மூணு நாள்லேயே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். பலன் கிடைச்சதுனாக்கா இம்மிடியட்டாக அந்த பூட்டை நீங்கள் எப்பவும் போல் மற்ற வேலைகளுக்கு யூஸ் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஒரு முறை ஃபெயிலியர் ஆச்சுனாக்கா இன்னொரு முறை நீங்கள் ட்ரை பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். கணவன் மனைவி பிரிவினைக்கு உகந்த ஒரு வசிய முறை. அதாவது பிரிஞ்சிருக்கிற நபர் உங்கள் கூட சேருவாங்க. கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்கனாக்கா அவங்க ஒன்றாயிடுவாங்க. லவ்வர்ஸுக்கும் ஏற்றது.
முடிஞ்ச அளவுக்கு இந்த முறையை பயன்படுத்துங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஒரு முறை பண்ணாலே போதும், நல்ல பலன், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு இம்மிடியட்டாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். மீண்டும் அடுத்த பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.